உங்களுக்கு
பார்க்காம விடுங்க சார், நான் பாக்குறேன். நான் பாக்குறேன்.
இல்ல இல்ல அப்படி பார்க்கலாதம்மா, கட்டாயம் முறைப்பாடு.
போலீஸ் கொண்டு முடியும் போகுதோ சந்தோஷமா போகுதோன்னு சொல்லிட்டு தெரியல.
பாப்போம்.
கொஞ்சம் கண்ணாடி விடும்,
Mic test one two three.
கொஞ்சம் கண்ணாடி விடும்.
அனைவருக்கும் வணக்கம். நான் ஜான்சன்.
நான் ஜது.
இன்றைய தினம் பார்த்தீங்கன்னு சொன்னால் அது வளமையான காணொளிகள் இல்லாமல் இன்றைக்கு ஒரு சிரிப்பு என்ன வித்தியாசமான காணொளி ஒன்று.
சிரிப்பு. ஓ ஓ
சிரிப்புன்னு சொல்லி சிரிப்பு வருதோ இல்லையா, சும்மா இன்றைக்கு ஒரு போடுறது வீடியோ ஒன்றும் இல்லை.
சிரிப்பா, அதான் சிரிப்பா போகுதோ சந்தோஷமா போகுதோன்னு சொல்லிட்டு தெரியல.
சும்மா பார்ப்போம். சாப்பிட்டிய?
ஓ சாப்பிட்டு அதை விட வந்துட்டு நாங்க இன்றைக்கு ஒரு இடமே போகலைண்ணா.
என்ன சாப்பிட்டீங்க?
எங்களுடைய காணொளி வந்து வீட்டை இருந்துச்சு.
இன்றைக்கு ஒரு போகல, வேலையிலும் கொஞ்சம் கூட எங்களுக்கு
ஓ சர்வதேச வேலைகள்
சர்வதேச ரீதியான வேலையில் கொஞ்சம் கணக்கு இருக்கிறபடியா வேலையில முடிச்சுக்கணும். அப்போ இன்றைக்கு ஒரு ஃப்ரீ டைம்ல ஒரு ஃபன் எடுப்போம். முடியுதா fun panrom
ஃபன் ஒன்று எடுக்க போகிறோம். அது fun panrom. அது வந்துட்டு என்ன மாதிரி நிலைமையில போகுது, எப்படி போகும்னு சொல்லிட்டு இப்ப தெரியாது, முடிவுலையும் தெரியலாம், இடையிலையும் தெரியலாம்.
பார்ப்போம் என்ன.
என்ன
ஸோ இந்த வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முதல்ல யாராச்சும் இந்த சேனலுக்கு புதுசாக வந்துருந்தீங்கன்னு சொன்னால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் பண்ணி உங்களுடைய கருத்துக்களை வந்து காணொலி முடிவில் சொல்லுங்க. வீடியோக்குள்ளே போகலாம். போகக்குள்ள பார்ப்போம் என்ன நடக்குதோ தெரியும்டா.
யா ஓகே.
சரியா?
ம் ம்
உங்களோட மகன் வந்து இப்படி ஒரு இடத்துல கையை பிடிச்சிருந்து போட்டு ஆள் அன்றைக்கு இரவு தூக்க போகிறோம்.
ம் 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 இந்த அடிக்க தெரியும்.
வீடியோவில் பார்த்தாச்சு. ஸோ சொல்லு இந்த அடிக்க தெரியா? சரியா? போலீஸ் ஸ்டேஷனை கொண்டு வரோம்.
போலீஸ் கொண்டு முடியும்.
என்ன நடக்குதோ தெரியாதா? சத்தம்டா டேய், அடிக்கோ தெரியாது.
பாம்பு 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 காட்டு, பாம்பு பாம்பு காட்டு.
உங்ககிட்ட பாம்பு கோல் போய் கொண்டு விடாது. இங்கே கொண்டா, இங்கே கொண்டா. அக்கா போய் நான்
இல்லை காட்டு காட்டு. இதாங்க நம்ம வீட்டில் உள்ள சிக்கல், பாம்பு.
கோல் எடுக்கிறா இல்லை இல்லை பிசா போதும் கோல் ஒரு ஹலோ, வணக்கம் அம்மா.
ஹலோ, வணக்கம்.
நாங்கள் வந்து போலீஸ்லேருந்து கேட்குறோம்.
ம்
உங்களோட பேர் மதிவதனியா? ஹலோ,
ஹலோ, சொல்லுங்க.
யா மதிவதனியா பேசுறீங்க?
விளங்கல சார்.
மதி மதிவதனியா பேசுறீங்க?
ஓ மதிவாளன்.
மதிவதனி, உங்கள்ட்ட சின்ன முறைப்பாடு ஒன்று இருக்கு, கதைக்கலாமா இந்த டைம்ல?
கண்டிப்பா சொல்லுங்க. என்ன மலப்பாடு?
முறைப்பாடு வந்து இப்படித்தான். உங்களோட வவுனியால் உங்களோட மகனோட பேர் வந்து டனிஷ்டனா? புளியங்குளம்
என்ன பேர்?
போட்டு
புளியங்கள
என்ன பேர்?
உங்களோட மகன்கிட்ட பேர் டனிஷ்டன் தானே?
ஹலோ.
டனிஷ்டனா? ரைட்டு. ஏ மாத்தியாரு ஃபைலுக்கு சுட்டா
ஆமாம்.
எங்கிட்ட தமிழ் போலீஸ் நிற்கிறார், ஒருக்கா சொல்றத கேளுங்க. எங்கிட்ட எங்கிட்ட பொடியன் வந்து பொம்பளை பிள்ளை கையொண்டை பிடிச்சி இழுத்து கேஸ் ஆகிருக்கு. என்ன சொல்லி சொல்லுங்க சொல்லுங்க இருங்க.
ஆ பேலன்ஸ்க்கு பண்ணணுமா?
உங்களோட உங்களோட பொடியன் வந்து புளியங்குளத்துல ஒரு புள்ளையோட கையை பிடிச்சி இழுத்துருக்காரு.
ம்.
அப்ப அது சம்பந்தமா முறைப்பாடு போட அந்த புள்ளையோட அண்ணா வந்திருக்காரு.
ஆ.
உங்களோட போலீஸுக்கு கூட்டிட்டு வர முடியுமா உங்களோட பையனை?
ஐயோ இல்ல சார், அப்படி இந்த பிள்ளை அப்படியெல்லாம் செய்யாது.
உங்களோட புள்ள அப்படி செய்ய நீங்க எப்படி அம்மா சொல்லுவீங்க?
இந்த பிள்ளைய பத்தி எனக்கு தெரியாதா சார்? நீங்க என்ன இப்படி சொல்றீங்க திடீர்னு?
ඔයාට සිංහල දන්නවද?
உங்களுக்கு சிங்களம் தானா?
සිංහල දන්නව නම් ඉතින් உங்களுக்கு தெரியாதா? அப்ப
எனக்கு தெரியாது சார், இப்படி நடக்காது.
இப்ப உங்களோட பொடியனை அம்மா நாங்க ரிமாண்ட் பண்ணி எடுக்க போறோம் போலீஸுக்கு.
எனக்கு அப்படி செய்ய மாட்டேன். ஆ.
அப்ப ரிமாண்ட் கோர்ட்ஸுக்கு போட்டு ஜெயிலில் போடுறது தான் எங்களோட பிளான் வந்து. கிட்டத்தட்ட இருபது நாளைக்கிட்ட இருக்க வேண்டி வரும். உங்களுக்கு எத்தனையாவது புள்ளி அவர்?
ஆ. அது வந்து மூன்றாவது பிள்ளை.
மூன்றாவது பிள்ளை. அப்ப என்ன பின்னரும் கூட்டிட்டு வாரீங்களா? என்ன நாங்கள் ரிமாண்ட் பண்ற நிறைய வேலைகள் இருக்கு எங்களுக்கு.
இல்லைங்க சார், அப்படியெல்லாம் எனக்கு அதெல்லாம் செய்யல சார். இந்த ஹஸ்பண்டும் வீட்டோட இல்லை. நான் பிள்ளை நல்ல பிள்ளையா தான் நான் வளர்க்கிறேன்.
இப்போ இப்போ உங்களோட பொடியன் எங்க கிளாஸுக்கா இங்கேயா?
எனக்கு அப்படி செய்ய மாட்டேன். எனக்கு நம்பிக்கை இருக்கு சார்.
விலங்குல விலங்குல
எனக்கு நம்பிக்கை இருக்கு, இந்த பிள்ளை அப்படி செய்யற ஆள் இல்லை சார்.
இல்ல இல்ல உங்களோட பொடியன் அந்த கதிர் டியூஷன் தானே படிக்கிறார். ஓ, கதிர் டியூஷனால முடிஞ்சு
அவர் படிக்கிறாரு தான், ஆனா அப்படி சிறை செய்யறதும் இல்லை சார். எனக்கு தெரியும் தானே இந்த பிள்ளைய பத்தி.
கதிர் டியூஷன் முடிஞ்சு வீட்டுக்கு வரும்போது தான் அவர் வந்து ஒரு பிள்ளையோட கையை பிடிச்சி இழுத்துருக்காரு. அப்ப இழுக்கும் பிள்ளையோட அண்ணாவும்
யார் சார் கண்டது? ம்.
முறைப்பாட்டை வாசிக்கிறேன் பாருங்க.
ம்.
என்னை ரோட்டில் போகும் பொழுது கையை பிடித்து இழுத்த வண்ணம் மோட்டார் சைக்கிளில் பறந்து சென்றார்.
ம்.
இதை பார்த்தவர்கள் அண்ணன் மற்றும் அயல்வாசிகள், சமூக ஆர்வலர்கள் என்று இதுல கிடக்கு.
ம். சாட்சி இருக்கா சார்?
ஓ, சாட்சி சாட்சி இருக்கு. பெரிய சிசிடிவில படமா ஓடுது. அப்படி சிசிடிவி நாங்க தெரியும் தானே, ஆதாரம் இல்லாம நம்ம எடுக்க மாட்டோம்.
அது எங்கட எங்கட புள்ள தானே எனக்கு தெரியும்.
விலங்குல
எந்த புள்ள தானே சொன்னாங்க.
ඒ මෙයාගේ පුතා නේද?
ஓ ஜ
ඒ අර වෝකි ටෝකි චුට්ටක් ආවද?
ஆமாம்.
ஹலோ
ஹலோ. இல்ல
என்னன்னு சொன்னா பின்னரும் பாருங்களாம்மா கூட்டிட்டு. போன்ல நிறைய கதைக்கல தானே, எங்களுக்கு நிறைய முறைப்பாடுகள் இருக்கு.
ஐயோ ஏன்னா சார் எனக்கு தெரியும் சார், இப்படி எல்லாம் சொல்வாரு. நான் நம்பிக்கை அப்படியான ஆள் இல்லை.
இப்போ பிள்ளை வந்துட்டு சரியா அழுது கொண்டு இருக்குது.
ஏதோ தவறு நடந்திருக்கலாம்.
இவ பிள்ளை வந்து இவடுத்து அழுது கொண்டு இருக்காமா உங்களோட பிள்ளை வந்து.
சரி சார், வெளியே நீங்க பெருசப்படுத்தாதீங்க ப்ளீஸ்.
ஓகே, லைன்ல இருங்க கொஞ்சம். ඒ මෝ චුට්ටක් මෙයාගේ අර මේ දේ බලන්නකෝ පොඩ්ඩක් අර එන්ට්‍රි තියෙනවද කියලා.
இல்லை இல்லை, இதான் நான் சும்மா விடக்கூடாது.
ඒ අපි லைன்ல நம்ம பிரான்ச் ஒருக்கா போய் பாக்குறேன். உங்களோட பிள்ளையோட பேர் முழு பேர் என்ன? டனிஸ்டன். என்ன டனிஸ்டன்?
ஜோ ஜங்ஷன்.
ஓகே இருங்க பாக்குறேன், லைன்ல இருங்க. ඒ අර ෆයිල් එක චුට්ටක් ගන්න.
அரே ம் நான்
අර ඉවරයි.
ஆ சரி அம்மா, உங்களோட போட்டியம் தானம்மா, பேர் சரி உங்களோட, நாங்கள் மாறி அடிக்கல.
சரி சார், சார் ப்ளீஸ் சார், அதை விட்டுட்டு
ஓ
இல்ல இல்ல தங்கச்சி ரொம்ப
எப்படியாவது
இல்லை இப்போ இல்லை இல்லை இப்போ அந்த புள்ள வந்து பொம்பளை புள்ள அழுதுட்டு இருக்கு.
அழுதுட்டு இருக்குது.
இப்போ நாங்கள் வந்து
சரி, ஏன்னு சொன்னா இப்ப கிளாஸ் முடிஞ்ச வரைக்கும் எல்லாம் நிறைய போய்க்கு முன்னால பிடிச்சி இழுத்துட்டாங்க.
எ- எங்கிட்ட எங்கிட்ட கான்ஸ்டபிள் உங்களுக்கு
போலீஸ் போலீஸ் கேஸ் ஆக்காம விடுங்க சார், நான் பாக்குறேன். நான் பாக்குறேன்.
இல்ல இல்ல அப்படி பார்க்கலாதம்மா, கட்டாயம் முறைப்பாடு மேற்கூட கேட்பாங்க.
நான்
மே
ஹலோ.
ஓமாக்கா, எங்களோட தங்கச்சி தான்.
ம்
ஓ, அவ ஸ்கூல் என்ன கிளாஸ் விட்டு வரும்போது தான் உங்களோட பையன் வந்து இப்படி பைக்கில் வந்து கையை பிடிச்சி இழுத்து ஒரே அவ வந்து வீட்டை சொல்லல, முகமெல்லாம் ஒரு மாறுது இருந்தா. அப்ப நான் கேட்டேன் என்ன பிரச்சனைன்னு.
ம்
அப்ப கேட்க சொன்னேன், இப்படி உங்களோட மகன்ட பேரை சொல்லிட்டு இப்படி தான் வரும்போது கையை பிடிச்சு ஆக்களும் நாள் இருந்தது. அப்ப தங்கச்சிட்ட கால்லேயும் வந்து காயம் விழுந்துட்டாவா.
ம் உங்களோட உங்களோட தங்கச்சி விருப்பம் இல்லாம இவர் பழகி இருக்கிறாரு.
இப்ப வெளியில போகாத என்னக்கா? இல்ல இல்ல, இப்ப உங்களோட வேற வந்து குடிக்கிறவரா?
ஏய் அவங்களோட தங்கச்சி விருப்பம் இல்லாம பழகினது வந்து அது வேற விஷயம். உங்களோட மகன் வந்து போய் அனுமதி இல்லாமல் இருக்கிறது பிள்ளை தானே
என்ன சார் சார் இதுக்கு என்ன செய்யலாம்?
குடிக்கிறது. அவங்களோட உங்களோட மகன் வந்து குடிக்கிறதாம்மா?
இதுக்கு என்ன செய்யலாம்?
அதான் கண்டிப்பா.
நைட்டுக்கு இருக்கா ரிமாண்ட் பண்ணி ஜெயிலுக்கு அனுப்புவோம் என்ன?
என்ன சார் இப்படி சொல்றீங்க? ப்ளீஸ் சார், அதை வேணாம் ப்ளீஸ். எனக்கு நான் கூட்டிட்டு வர எல்லாம் சார் பிள்ளைய எனக்கு எப்படி முகம்
அப்ப உங்களோட அட்ரஸ் சொல்லுங்க, நாங்க வந்து தூக்கிட்டு போறோம். அலைக்கா குழந்தை புள்ளைய கொண்டு போற மாதிரி கொண்டு போவோம். உங்களோட அட்ரஸ் கொண்டு சொன்னீங்கன்னு சொன்னா
என்னங்க சார்?
குழந்தை புள்ளைய கொண்டு போற மாதிரி கொண்டு போவோம். நீங்க உங்களோட இடத்த சொன்னீங்கன்னு சொன்னா.
அப்படி நானும் எந்த பிள்ளை தானே சார் எனக்கு தெரியும். நான் எந்த பிள்ளைய தான் கொண்டு போடுவேன் என் மனசுக்கு தெரியும் தானே.
சரி அப்ப
விட்டுருங்க சார். ஏதாவது நான் நான் வீட்டுல வச்சு கடைக்கு நான் பிள்ளைய என்னோட வீட்டையும் போய்.
அப்ப அக்கா சரி சரி அக்கா. ஹலோ ஹலோ
ஹலோ
ஓமாக்கா, அப்ப உங்களோட கதையை பார்க்க போனா பிரச்சனை இல்லை. நீங்க எவ்வளவு பாசம் வச்சீங்க எவ்வளவு உங்களோட பிள்ளையில வந்து. அப்ப உங்களோட பிள்ளைக்காண்டி உங்களை ரிமாண்ட் பண்ணட்டா?
என்ன சார் செய்யறது? எனக்கு என்ன சொல்றதுன்றே தெரியல. திடீரென்று இப்படி சொல்ல நான் இவ்வளவு காலம் கொஞ்ச நாள் பார்த்தது கேட்டதில்ல.
ம் சரி.
திடீரென்று சொல்ல நான் என்ன முடிவு எடுக்கிறதுன்னு தெரியாமல் இருக்கிறேன்.
இப்ப இப்ப நீங்க இப்ப நீங்க எங்க கணிக்கிறீங்க?
தர மாட்டீங்களா? நான் நிக்கிறேன். நீங்க நான் வீட்டுல நிக்கிறேன்.
ஆஹா. இப்ப என்ன சார் செய்வோம் இதை கேஸ்?
அஹ் என்ன மாதிரி அம்மா நீங்க என்ன என்ன வேலை பாக்குறீங்க?
யார் என்ன பேச முடியுமோ
என்ன என்ன வேலை செய்றீங்க நீங்க?
விளங்கல.
என்ன என்ன வேலை பண்றீங்க? எவ்வளவு சம்பளம் மாசம் உங்களுக்கு என்ன மாதிரி?
நான் வேலையெல்லாம் நான் வீட்டோட பேசி சார் ப்ளீஸ்.
ஆ கொ- கொ- ம். ஆ என்ன என்ன வேலை பண்றீங்க நீங்க? சம்பளம் என்ன மாதிரி உங்களோட? ஹலோ, உங்களோட சம்பளங்கள் என்ன மாதிரி?
ஹலோ விளங்கல.
உங்களோட உங்களோட சம்பளம் மாச ஏ, ஏ, சம்பளம் මොකද්ද දෙමළ?
காசு காசு
ஆ, உங்களோட காசு எவ்வளவு மாசம் காசு?
ஹோட்டல் வேலை செய்து இப்படி சகோதரன் உதவி அப்படிதான் எங்களோட லைஃப் போகுது.
சேலரி சேலரி.
லைஃப் போகுதா?
ஹஸ்பண்டுக்கு சுகம் அதனால நீங்க இந்த பிள்ளைக்கு இப்படி ஒரு இதுகளை செய்துகண்டா எங்களால் அழைச்சி முடியாது, ரொம்ப கஷ்டப்படுவோம்.
அப் ஏ
ஒரு மன்னிப்பு கொடுத்து வச்சுருந்தா சரியா இருக்கும்.
ஏ மன்னிப்பு இல்லையம்மா, தெரியும் தானே, முறைப்பாடு போட்டாக்களை வந்து அனுப்ப வேணும், வீட்டுக்கு வந்து நிக்கிறாங்க.
இப்படித்தானே சார் சட்டங்கள் எல்லாம் சில உண்மைதான்.
ஒரு போயிண்டாவெல்லாம் கேளல, அப்ப என்ன பிரச்சனை?
போய் தானே.
அது அங்க வரையும் இருக்கு பிள்ளோட எதிர்காலம் எப்படி? அவன் இனிமேல் அதுக்கு பிறகு பிள்ளோட ஒரு மனம்
நான் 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 சொல் என்ன ஃபைன் ஒன்று கட்டத்தானே வேணும் அம்மா.
யா யா
பார் ஒன்றுக்கு போயிட்டு காசு கட்டலுமா நான் சொல்ற காசு?
மாறா எங்க போ
பார் இல்ல. உங்கள்கிட்ட எவ்வளோ மாதிரி அமௌண்ட் உண்டு?
அமௌண்ட்
ஃபோனில் கேட்கலா தானேம்மா, தெரியும் தான், நீங்கள் போலீஸுக்கும் வர மாட்டேன்றீங்க. எவ்வளோ மாதிரி அமௌண்ட் உண்டு எதிர்பார்க்கலாம்?
சார் ஒரு எவ்வளோ நீங்க எவ்வளோ நீங்க போடுவீங்களோ எங்களுக்கு தெரியாது. நீங்க எதிர்பார்க்கறது எப்படின்னு தெரியல எனக்கு. ஆனாலும் எனக்கு காசு பறிச்சு இல்லை, நீங்க சொன்னா நாங்க அதுக்கேற்ற மாதிரி எனக்கு வச்சு எதுவும் செய்து உங்களுக்கு செய்ய முடியுமா?
எங்களோட மகளுக்கு வந்த அம்மா இப்போ காசு கொஞ்சம் தேவைப்படுது.
ம்
நாங்கள் இருக்கிற காலில் அப்போ டியூஷன் ஃபீஸ் தான் ஒன்று கட்டணும்.
ம் நான் அதையாவது செய்கிறேன், எப்படியாவது செய்கிறேன் சார்.
எங்கட எங்கட சம்பளம் வந்த அம்மா தெரியும் தானே, அரசாங்க வேலை கொஞ்சம் சேலரிகள் குறைவு.
நீங்க எனக்கு ஃப்ரீயாவது கொடுக்கறதுக்கு என்ன செய்யுங்க சார்?
ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் எடுக்கலாமா? இந்த பிள்ளையோட ஃபீஸும் கட்டணம் மற்றது தெரியும் தானே.
சார் இதுலயும் நீங்களும் நினைச்சு பாருங்க சார்.
உங்களோட மகன் வந்து இப்போ நீங்க எவ்வளவு அலைய போறீங்க நீங்க?
இல்ல ஒரு ஜொப்ல இருந்து கொண்டு எங்க என்னட்ட நீங்க காசு கேட்கறது ஒரு அளவா கேட்கறது, எங்களுக்கு தொழிலுமே இல்லாம வாழ்ந்து கொண்டு சாப்பாட்டு கூட
இல்லை, இது உங்களுக்கு சின்ன சப்போர்ட் ஒன்று தான். உங்களுக்கு அக்கௌண்ட்ல போட விருப்பம் இல்லாட்டி நீங்க நேர்லயும் வரலாம். எங்கிட்ட மாத்தியாவை நான் அனுப்பி வைப்பேன்.
அரே நம்ம ம்
என்ன எங்கிட்ட எங்கிட்ட தமிழ் போ ஐம்பது அப்போ ஒரு முப்பது தெரியலுமா அம்மா?
கூட சார் எங்களுக்கு. சேட்ட பிள்ளையும் படிச்சு காசு கேட்குறீங்க.
சரி, ஒன்று சரி, நான் ரிமாண்ட் பண்ணுவோம்.
அப்படின்னு ஒன்றும் செய்யலாதானே, ரிமாண்ட் ஒன்று பண்ணுவோம். என்ன நீங்க கூட்டிட்டு பின்னேரம் வாங்க, நீங்க போலீஸுக்கு வாங்க, போலீஸ்ல வந்த புறம் மிச்சம் காய்ப்போம். என்ன
நான் அப்படி காசை கட்டி அப்படி ஏதாவது செய்து வந்தேன் என்னதான் செய்ய சார்? இப்ப அப்படிதான் நிறைய நடக்குது. வேற என்ன செய்ய, பிள்ளைய கொண்டு அவமானப்படுத்த, அதுக்காகத்தான் நான் இப்படி கட்டி கொண்டேன்.
சார்? அப்ப என்ன மாதிரி தர போறீங்க காசு?
என்ன சார்?
என்ன மாதிரி காசு தர போறீங்க?
சார் நீங்க வாங்க, நான் சொல்றேன். இப்படித்தான் எங்கட வீட்டுக்கு என்னங்க சார்?
அக்கௌண்ட் நம்பர் சொல்லவா? அக்கௌண்ட் நம்பர் அப்படி சொல்றேன், எழுதுறீங்களா?
ஆ அக்கௌண்ட் நம்பர் சொல்லுங்க சார், எழுதி கொண்டு.
இங்க யாருக்கும் உங்கள் உங்களுக்கு சின்ன சப்போர்ட் தான் செய்யறோம் போறோம். நீங்க யாருக்கும் எங்களை மாட்டி விட்டு தெரியும் தான், நாங்க பிரச்சனையில வரக்கூடாது. இது உங்களுக்கு உதவியா தான் செய்யறோம்.
இல்லை சார், எனக்கு எனக்கு இல்லாத கடுமை தான். நான் என் பிள்ளைய தப்பி வைக்கிறதுக்காக நான் அப்படி நான் அப்படி
யா
சரி சரி சரி.
செய்யறேன். சட்டத்துக்கு விரோதமா
ஹலோ அக்கா, இப்படி யாருக்கிட்ட தான் காசு போடுறது அக்கௌண்ட்டுக்கு? உங்களுக்கு ஞாபகம் இருக்கு? என் பேர் ஜான்சன். ஜான்சன் ஜான்சன் அக்கா சந்திச்சேன் யாழ்ப்பாணத்துல,
ஆ
ஞாபகம் இருக்கா?
யாரு?
ஜான்சன் இருக்கா சந்திச்சேன் யாழ்ப்பாணத்துல,
ஓ
ஞாபகம் இருக்கான்னு கேட்கிறேன். போலீஸ் இல்ல.
ஆ,
என்ன பயந்து போயிட்டீங்களா?
இருக்கு. ஓ,
நான் தான் போலீஸ் எல்லாம் இல்ல,
நீங்களா ஏன் இப்படி எல்லாம் செய்றீங்க? பயந்து கேட்கிறேன்.
சும்மா பண்ணுக்கு செஞ்சு நாங்க யூடியூப்ல போடுறதுக்கு எடுத்து பிராங்க் பண்ணி வீடியோ ஒண்ணுமே இல்லை ஓடுறது போடுறதுக்கு அப்ப அதான் சும்மா ஜோதிச்சு உங்களுக்கு எடுத்து விரட்டுவோம்னு சொல்லி போலீஸ் மாதிரி. அப்ப மகன் என்ன, மகன் இப்படியான வேலை தான் செய்யறது போல என்ன, உடனே அக்கௌண்ட்டுக்கு எல்லாம் காசு போடுறேன்றீங்க, முப்பது போடுறேன்றீங்கள்
ஐயோ, ஆ, போட்டு விடுவோம் பிள்ளைங்க மீட் பண்ணுங்க.
இல்லைங்களா?
பரவாயில்ல, அக்காட்ட இருக்கு போலாம் இருக்கா.
அப்ப கிடக்கு போல காசை காசு பேசாம அக்கௌண்ட்டுக்கு காசை போட்டு கொடுத்துக்கலாமே நாங்க.
அதுதான்
அது உங்க எங்க யூடியூப்ல போடுவோம், பிரச்சனை இல்லையோ?
யூடியூப்ல போடுங்க. எதை போடுங்க?
உங்களோட முகம் நம்பர் ஒன்றும் பெறாது, சும்மா உங்களோட குரல் தான் பெறும்.
ஆ ரைட் ரைட். இதுக்கு முன்னாடி பாய்ச்சலா?
ஆஹ் முதல் காய்ச்சல் தான்
ஆ ரைட் போடுங்க.
இது சும்மா ஒரு ஃபன் ஒன்று தான்.
சும்மா ஃபண்ணுக்கு எடுத்து காய்ச்சல் தெரியும் தானே. எங்களுக்கு குளிசையல் போட மறந்தாலும் இப்படிதான் அடுத்த காய்ப்போம்.
ஓகே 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 thank you.
சரி
சாப்பிட்டீங்களா இப்ப?
சாப்பிடு.
சரி, யாரும் இப்படி எடுத்து ஆன்லைன்கள்ல விரட்டினா காசு போடாங்க அதே தானே. இப்ப ஒரு மோசடி கும்பல்கள் திடீர் நேரம் கருப்பு சேட்டுகள் போட்டு போட்டு
இந்த புள்ளி.
கேட்கிறது என்ன தான் நான்
இப்படிதான் தெரியுறாங்க காசு அடிக்கிறதுக்கு ஆன்லைன் வழியே போட்டுறாங்க. இப்படி யாரும் காய்ச்சா போலீஸ் எல்லாம் கோல் பண்ணி இவ்வளோ கேட்க மாட்டான், வாங்கோடு தான் கூப்பிடுவான்.
அப்படி கேட்கறாங்க எந்த நம்பர் தான் கொடுப்பேன் போட சொல்லி.
அதுதான் அதான் போலீஸ் எல்லாம் இப்படி கேட்க மாட்டானுங்க, கோல் பண்ணி நிறைய நேரம் எல்லாம் கேட்க மாட்டாங்க, கோல் பண்ணி வாங்கோடு தான் கூப்பிடுவாங்க.
ஓ ஓ
ம் சரி, இனி இப்படிதான் போடக்கூடாது. சரி,
ஆ, சரி சரி. இந்தியாவில போலீஸ் எல்லாம் எல்லாருமே கலைப்பாங்க.
அதுதான் அதுதான்.
சரி, ஓகே, thanks.
சரி, அப்ப நன்றியா. சும்மா சரியா சரி
ஓகே,
சரி பேசுறேன்.
ஓகே. அப்ப
சும்மா ஒரு நேர பொழுது வந்து போட்டேன் இப்படி ஒரு ஃபன்னா.
பொழுதுகள் போகும். இப்படி இடையே கிடையாது எடுத்து பிராங்க் பண்ணுவோம். வேண்டாம், கிழமை குறைக்க ஒரு பிராங்க் பண்ணாலும் நல்லா இருக்கும்.
ம் ம் அதான் இதில் வந்து உண்மையாக நாங்கள் ஒரு பகுதியாக கொண்டு போவோம். இதில் வந்து
இது ஒரு அவேர்னஸாக இருக்கும். இப்படி கோடுகள் வந்து அக்கௌண்ட்டுல காசு போடுறதுன்னா போட்டுறாங்க.
யா
நிறைய பேர் இருக்காங்களே என்ன, எங்களை மாதிரி ஆட்கள் நிறைய பேர் இருப்பாங்க.
ம் அப்போ சந்தோஷம். அப்போ நார்மலாக ஒரு உங்களை வந்துட்டு ஒரு எதிர்பார்ப்போட
சந்தோஷம். அப்ப என்டர்டைன்மெண்ட் பண்றதுக்கு சும்மா ஒரு முயற்சிக்கிறோம்.
யா யா ம் ம்
என்டர்டைன்மெண்ட் பண்ற மாதிரி தெரியாது. அப்ப இனி வரும் நாட்கள்ல சும்மா கண்டிப்பா நல்ல மாதிரி என்டர்டைன்மெண்ட் பண்ணுவோம்னு சொல்லிக்கொண்டு
கிழமையில ஒரு ஒரு காரணம் தான் இரண்டு ரெண்டு யா
கிழமையில ரெண்டு தரம் தான் நாங்கள் என்டர்டைன்மெண்ட் பண்ணுவோம். என்ன அதுவும் ஜோதிச்சு தான் செய்யணும். என்ன
இது ஒரு புதுவிதமான ஒரு வீடியோவா இருக்கும்.
ஒரு புதுவிதமான பிளேலிஸ்டா இருக்கும்.
இது உங்களுக்கு வந்து பிடிச்சிருக்குமென்னு சொன்னா நீங்க இதை சொன்னீங்கன்னு சொன்னா கிழமையில ஒரு ரெண்டு நாளும் போடக்கூடிய மாதிரி இருக்கும்.
அப்ப நாங்க இது பிளான் பண்ணாம சும்மாண்டே எடுத்தது காரணம் வந்து எங்களோட பிளேலிஸ்ட்டை வந்து பிரிக்க போறோம். ஒன்று பிராங்க், ஒன்று சோஷியல், ஒன்று டூரிஸ்ட் சொல்லி மூண்டா பிரிக்க போறோம் பிளேலிஸ்ட். அப்ப பிளேலிஸ்ட் பிரிக்கிறதுக்கு வீடியோ போட்டு தான் பிளேலிஸ்ட் பிரிக்கலாம் யூடியூப் கம்பெனியில.
சரியா?
ஓ அப்போ அதுக்காக தான் இந்த வீடியோ போட்டு அந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ம்
இந்த வீடியோ புதுசாக வரவங்க மேலும் உங்களுடைய ஆதரவை தாருங்க. ஒவ்வொருத்தரும் சப்ஸ்கிரைப் பண்ணி ரொம்ப கூடுதல் சப்ஸ்கிரைபர் வீடியோ வந்து தொடர்ந்து பார்க்குறீங்க, கமெண்ட்களும் நல்லா பண்றீங்கன்னு சொல்லிக்கொண்டு நல்லா வச்சு செய்றீங்கள் சொல்லிக்கொண்டு மீண்டும் ஒரு வீடியோல சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுகிறேன்.
கண்டிப்பாக சந்தோஷம். <laughs>
நான் ஜான்சன்.
ஜது, பாய்.
பாய்.